வணக்கங்க. ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி சிறையாம்பாளையத்துலேருந்து ரவிங்க. மஞ்சக்காடுக்குங்க. நம்ம குரு பஞ்சகாவியா வந்து முதல் டைமாக இலவசமாக 5 லிட்டர் 4 லிட்டர் அமுச்சு வச்சுருக்காங்க. அது வந்து இப்போ மஞ்சள் பயிருக்கு வந்து தெளிக்கலான் இருக்கிறேன். மேலே ப்ரே கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. 1 ஏக்கரா போட்டிருக்குறேங்க. அதில் வந்து 20 லிட்டர் டேங்க்கில் 3 லிட்டர் அடிக்கல, 3 டேங்க் அடிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது இப்போ வந்து அடிக்காததுக்கு முன்னாடி எடுக்கிறேங்க. அடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் 5 நாள் கழித்து அதோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்ட்டு இதே மாதிரி வீடியோ போட்டு இதிலிருந்து தாங்க அடிக்க போகிறேன். அதாவது இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நெவில் அடிங்க, தென்னை மரத்து நெவில் அடிங்க. அதனால் செடி கொஞ்சம் மேலே வந்துருக்குதுங்க. இங்கே இருந்தால் செடி கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் வைரஸ் நோய் தாக்குன மாதிரி இருக்குதுங்க இந்த இடத்துலலாம். அதனால் இங்கே முதல்ல அடிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த 3 செரவில் கொஞ்சம் செடி கொஞ்சம் மேலே வரலைங்க. இங்கே அடிக்கிறேங்க. இதை இங்கே ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க செடி. இதுலேயே அடிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதில் அடிக்கலான்ட்டு இருக்குங்க. அப்புறம் அடுத்த பிட்டில் வந்து இன்னும் செடி கொஞ்சம் எல்லாம் ஒன்றா போட்டது தாங்க. 2 வகையாக 3 வகையாக போட்டிருக்கேங்க. நாட்டு மஞ்சளுங்க, 10ஆம் நம்பரு, இந்த இது ஒரிசா கோல்டுன்ட்டு வர்றாங்க. 3 ரகம் போட்டிருக்குங்க இதுலேயே. இந்த ஒரிசா கோல்டு வந்து செடியே மேலே வரலைங்க. அது பாருங்க, இதுங்க களை எடுத்துகிட்டு தான் அடுத்தது நீ தரவழியில் கொடுக்குறது கொடுக்கணுங்க. இப்போ இந்த பிட்டுக்கும் அதில் அதுக்கு நல்லா இருக்கிறதுக்கு அடிக்கலாங்க. நான் ஓரளவுக்கு செடி வராததுக்கு அடிக்கலாங்க. அடிச்சுட்டு 5 நாள் கழிச்சு இதே மாதிரி வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கங்க. நம்ம குரு பஞ்சகாவியை அடித்து இதோட 6வது நாள் ஆகுதுங்க. செடி பாருங்கள். 5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது உங்களுக்கே மாற்றம் தெரியும். அதாவது இந்த இடத்துல கொஞ்சம் கிழங்குகள் விழுந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லியிருந்தேங்க. அப்புறம் கொஞ்சம் வெள்ளை அடித்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லியிருந்தேங்க. இருக்கிறதுலேயே இந்த இடத்துல தான் கொஞ்சம் செடி கொஞ்சம் மேலே வராது இருந்ததுங்க. இப்போ இந்த 5 நாளில் வந்து செடி வளர்ச்சி அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இலையோட அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. அந்த வெள்ளை அடிச்சிருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ வந்து க்யூராக இதாயிருச்சுங்க. அது அந்த நூற்ற அதை வேறு இந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதாவது கிழங்குகள் விழுந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. அதில் அந்த புது இலை வர்றது பாருங்க, எவ்வளோ பச்சையாக வருது பாருங்க. ஆனால் நான் அப்புறம் நான் அந்த இன்னொரு செரவில் காமிக்கிறேங்க, அடிக்காத செரவில். அதில் அந்த புது இலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த 4 செரவில் தான் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படின்னுங்க. இந்த வர இருங்க. இந்த மிளகா செடி பாருங்க, பூ பாருங்க, எத்தனை பூவுன்னு பாருங்க, பிஞ்சு பாருங்க.
இது பாருங்க, இன்னும் அரடியும் கூடி வரலைங்க மொரா செடி, அதுக்குள்ளே பூ வச்சிருச்சுங்க. இதுக்கு அந்த பக்கம் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தேங்க. பார்த்துக்குங்க, செடி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே வந்து அந்த நல்லா வந்து பச்சை வந்து நல்லா திரும்பி இருக்குங்க. அந்த ஒயிட் சைடே கிடையாதுங்க இப்போ சுத்தமாக. இப்போ வந்து காடு ஏகமும் நீ அடிக்க போகிறோங்க இன்னொரு ரவுண்டு. அதை அடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. அதான் இருங்க.